Murasoli நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் அமெரிக்க நாட்டின் வரி விதிப்பானது தமிழ்நாட்டின் மேற்கு மண்டலத்தை கொந்தளிப்புக்கு உள்ளாக்கி இருப்பதாக குறிப்பிட்டுள்ளது. திருப்பூர் கோவையை காப்பாற்ற பாஜக அரசே என்ன செய்ய போகிறாய் என்ற கேள்வி எழுந்துள்ளதாகவும், அதானி அம்பானிக்காக அனைத்தையும் செய்யும் பிரதமர் மோடி திருப்பூர் மற்றும் கோவையை காப்பாற்ற செய்தது என்ன என்ற கேள்வி கிளம்பி இருப்பதாகவும் முரசொலி நாளேடு கூறியுள்ளது. அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கு 50 விழுக்காடு வரி இனி செலுத்த வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதனால் அதிகம் பாதிப்புக்கு உள்ளாவது தமிழ்நாட்டின் மேற்கு மண்டலம்தான் என்று முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. உலகம் முழுக்க பயணம் செய்கிறார் பிரதமர் மோடி. ஆனால் இந்தியா இன்று தனிமைப்பட்டு நிற்பதாக குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, இந்தியாவுக்கு அமெரிக்கா விதித்துள்ள அநியாய வரியை கண்டிக்க நாடுகள் இல்லை. அப்படியானால் இவரது பயணத்தால் இந்திய நாடு அடையும் பயன் என்ன என்று கேள்வி எழுப்பியுள்ளது. அமெரிக்காவுக்கு பல தடவை சென்றுள்ளார். இன்னும் சொன்னால் அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் வருவதற்கு பரப்புரையே செய்தார். அவரை இந்தியாவுக்கு அழைத்து வந்து விழா நடத்தினார். ஆனால் இன்றைக்கு அதிக வரி இந்தியா மீதுதான் விழுந்துள்ளது. 50 விழுக்காடு வரி என்பது எந்த நாட்டுக்கும் இல்லை. அமெரிக்கா தன்னுடைய முக்கியமான எதிரி நாடாக சொல்லும் சீனாவுக்கு கூட இவ்வளவு இல்லை. இதை தட்டி கேட்க தைரியம் இருக்கிறதா? இல்லை. ஏன் இவ்வளவு அதிக வரிகள் என்று கெஞ்சி கேட்கவாவது முடிந்ததா என்றால் அதுவும் இல்லை என்று முரசொலி நாளேடு காட்டமாக விமர்சித்துள்ளது. ஜவுளிகள், துணிகள், ஆயத்த ஆடைகள், மீன், இறால், ரத்தினம், தங்க நகைகள், தோல்கள், காலணிகள், எஃகு பொருட்கள், அலுமினியம், இயந்திரங்கள், இயந்திர பொருட்கள் ஆகியவை இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு அதிகமாக ஏற்றுமதி ஆகிறது. இதில் தமிழ்நாட்டின் பங்கு அதிகமாகும். அதிலும் குறிப்பாக கோவை, திருப்பூர் தான் அதிகமாக பாதிக்கப்படும் என்று முரசொலி நாளேடு சுட்டிக்காட்டியுள்ளது. திருப்பூரில் ஆண்டுக்கு 70,000 கோடி ரூபாய் மதிப்பிலான ஜவுளி பொருட்கள் உற்பத்தியாகிறது என்றால் அதில் 12,000 கோடி ரூபாய் மதிப்பிலான ஜவுளி பொருட்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாவதாக புள்ளி விவரங்கள் சொல்கிறது. டிரம்பின் வரி விதிப்பால் 5 லட்சம் தொழிலாளர்கள் திருப்பூரில் மட்டும் வேலை இழப்பார்கள். 3000 தொழில் நிறுவனங்கள் மூடப்படலாம். இதன் ஒட்டுமொத்த இழப்பு $37 பில்லியன் என்று கணிப்பதாக முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. அனைத்து பனியன் தொழிற்சங்கங்கள் கூட்டம் திருப்பூரில் நடந்துள்ளது. அதில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவின் ஏற்றுமதிக்கு 50% வரி விதித்துள்ளார். இதனால் திருப்பூர் மாவட்டத்தில் இயங்கி வரும் பனியன் தொழில் மிக கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகும். இத்தகைய வரி விதிப்பின் காரணமாக ஆயிரக்கணக்கான பனியன் தொழிற்சாலைகள் மூடப்பட்டு லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
ஒன்றிய அரசு சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்து உயர்ந்துள்ள வரிச்சுமைக்கேற்ப ஏற்றுமதிக்கான ஊக்கத்தொகை வழங்க வேண்டும். கார்ப்பரேட் வரியை உயர்த்துவதன் மூலமும் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வர்த்தக வருமானத்தின் ஒரு பகுதியை எடுப்பதன் மூலமாகவும் ஊக்கத்தொகைக்கான நிதியை திரட்ட இயலும். ஏற்றுமதியாளர்களுக்கு ஏற்றுமதி கடன் தேவையை பூர்த்தி செய்ய அதிக வங்கிக் கடன்கள், அதற்கான உத்தரவாதம் அல்லது காப்பீடு மூலம் நிதி ஆதரவு வழங்க வேண்டும். வட்டியில் சலுகை, கடனுதவி ஆகியவை அமெரிக்காவின் வரி தாக்கத்தினை கடந்து செல்லவும் சர்வதேச சந்தையில் போட்டியை சமாளிக்கவும் உதவும். பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் வர்த்தக வாய்ப்புகளை கூடுதலாக ஏற்படுத்தி தர வேண்டும் என்று அந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக முரசொலி நாளேடு குறிப்பிட்டுள்ளது. திருப்பூர் பனியன் தொழிலை பாதுகாக்கும் வகையில் வங்கதேசத்திலிருந்து இறக்குமதி செய்யப்படும் ஜவுளி ஆடைகளுக்கு வரி விதித்து உள்நாட்டு ஜவுளி வர்த்தகத்தை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வேலை இழப்பால் வருமானம் இழக்கும் தொழிலாளர்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒன்றிய அரசு உடனடியாக தொழிலாளர்களையும் தொழில்களையும் பாதுகாக்கின்ற வகையில் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளதாக முரசொலி நாளேடு கூறியுள்ளது. அமெரிக்க ஏற்றுமதிக்கான சரக்கு போக்குவரத்து 6 நாட்களில் வெகுவாக சரிந்து விட்டதாக கண்டெய்னர் லாரி உரிமையாளர்கள் கவலையடைந்துள்ளனர். இந்த வரி உயர்வால் ஏற்படும் இழப்பை தவிர்க்கும் நோக்கில் திருப்பூரைச் சேர்ந்த ஏற்றுமதியாளர்கள் தற்போது அமெரிக்காவிற்கு பின்னலாடைகளை தள்ளுபடி விலையில் ஏற்றுமதி செய்ய தொடங்கியுள்ளனர் என்று குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, அமெரிக்காவிற்கு மட்டுமே ஏற்றுமதி செய்யும் சில உற்பத்தி பிரிவுகள் தங்களது உற்பத்தியையே நிறுத்திவிட்டன. இவற்றை உணர்ந்துதான் முதலமைச்சர் MK Stalin முன்னெச்சரிக்கை மணியை அடித்தார் என்று சுட்டிக்காட்டியுள்ளது. மேற்கு மண்டலத்தை காக்க மோடி என்ன செய்ய போகிறார் என கேள்வி எழுப்பியிருக்கும் முரசொலி நாளேடு, பாஜக மேற்கு மண்டலத்தை குறிவைத்து எப்போதும் செயல்படும் கட்சியாகும். மேற்கு மண்டலத்து மக்களது வாக்குகளை குறிவைக்கும் பாஜக மேற்கு மண்டலத்து தொழில்களை காக்க என்ன செய்ய போகிறது என்று வினா எழுப்பியுள்ளது. குஜராத் நகை ஏற்றுமதியாளர்களுக்கு மட்டும் டிராபேக் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தமிழ்நாட்டு தொழில்கள் கண்டுகொள்ளப்படவில்லை என்றும் முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. பின்னலாடை தொழிலை பாதுகாக்க சிறப்பு நிதி தொகுப்பை அறிவிக்க வேண்டும். அனைத்து மூலப்பொருட்களுக்கான இறக்குமதி வரியை நிறுத்தி வைக்க வேண்டும். பருத்திக்கு அறிவித்த தற்காலிக இறக்குமதி வரி விலக்கை நிரந்தரமாக வேண்டுமென வலியுறுத்தியுள்ள முரசொலி நாளேடு, இதனை செய்வாரா பிரதமர் என கேள்வி எழுப்பியுள்ளது. மேலும் அமெரிக்க வரி விதிப்பால் பாதிக்கப்பட்டுள்ள திருப்பூர் பின்னலாடை தொழிலை காப்பாற்ற சிறப்பு நிதி தொகுப்பை உடனடியாக பிரதமர் அறிவிக்க வேண்டும். செய்வாரா பிரதமர் என கூறி முரசொலி தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.